ஓட ஓட நான் விரட்டிடுறேன். என்ன பண்ற? நான் குச்சியோடு ரெடியா இருக்கிறேன், நாளைக்கு எல்லாத்தையும் என்கிட்ட எடுத்துக்கிட்டு வா. நீங்க அந்த கவலையை ஒவ்வொரு கவலையாக கொண்டு வாங்க, என்ன கவலை இருந்தாலும் கொண்டு வாங்க, அது உங்க உயிர்லேருந்து பிரியும் அப்படியே. ஏன்னா உங்க உயிர் இருக்கு. கவலை நீ ஒட்டிக்கிறது தான், அது ஒன்றும் உன்கிட்ட வந்து ஒட்டாது. தூக்கி போட்டு இதை நான் சாதிப்பேன்ட்டு போடா அப்படின்ட்டார் bodhidharma. குருச்சரணம். இதை கேட்கின்ற என் உயிர் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள், என்னுடைய எல்லா அறிவான செல்லங்களும், இந்த உலக மக்களும் எல்லா விதமான நிம்மதியும் பெற்று நிம்மதியோடு வாழணும்னு சொல்லி என் அம்மா வேண்டிக்கிறேன். Bodhidharma is a great great man. I love Bodhidharma like anything. Bodhi தர்மாவை பார்க்க ஒரு அரசன் வந்தான். அவன் சொன்னான், எனக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்குது, நிறையா கவலைகள் இருக்குது, எனக்கு நான் என்ன பண்ணுறேனே தெரியல, எனக்கு எப்படியாவது தர்மரே நீங்கள் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை ஓட ஓட நான் விரட்டிடுறேன். என்ன பண்ணுற? நான் குச்சியோடு ரெடியாக இருக்கிறேன், நாளைக்கு எல்லாத்தையும் என்கிட்ட எடுத்துக்கிட்டு வா அப்படின்னாரு. இவருக்கு கொஞ்சம் பயம் அரசருக்கு, குச்சியோடு வேறு நிற்கிறேங்காரு, நம்ம கவலைகளை எடுத்துக்கிட்டு எப்படி வர்றதுன்னு யோசிச்சார். யோசிச்சுட்டு மறுநாள் என்ன பண்ணார், வந்துட்டார். ஏன்னா bodhidharma பெரிய ஆள் இல்லை, சொன்னபடி வந்துதான் ஆகணும். வந்துட்டார். வந்துட்டு வந்து ஆ சொல்லு, ஒரு கவலையை நினை நினைக்க நினைக்க நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. நினச்சாலும் சொல்லு அப்படின்னாரு. இவர் அப்படியே கண்ணை முன்னால் bodhidharma முன்னால் கவலைகள் எல்லாம் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தார். அது பாட்டுக்கு கிளியர் ஆகிட்டே இருந்துச்சு. அது மனசுக்குள்ளே படலை. ஒரு நிமிஷம் நீங்களும் அப்படி நினச்சி பாருங்கப்பா. I'm telling you my children, Bodhidharma அப்படின்னு நினைங்க. நினச்சி உங்களோட பிரச்சனைகளை அப்படியே நினைங்க. I just think அப்படி உள்ளே போங்க, வெளியே கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு போங்க. உங்களுடைய மூச்சு இருக்குது, நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, உயிர் இருக்குது, கவலை இல்லை, போயிடுச்சு. உண்டா இல்லையா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இதோட சேர்த்து ஒன் டூ எயிட் ஒரு நம்பரை நினைங்க. அந்த நம்பரை நினைச்சிட்டு நீங்க bodhidharmaவை நினைச்சிட்டு நீங்க அந்த கவலையை ஒவ்வொரு கவலையாக கொண்டு வாங்க. என்ன கவலை இருந்தாலும் கொண்டு வாங்க, அது உங்க உயிர்லேருந்து பிரியும் அப்படியே. ஏன்னா உங்க உயிர் இருக்கு இல்லையா? இந்த உயிருக்கு கூட யாருமே வரல. உங்க உயிர் கூட யாராவது பிறந்தாங்களா? இல்லை. உங்க உயிருக்கு வேற யாராவது சம்பந்தம் வச்சிருக்காங்களா? உங்க உயிர் உங்களோட தான். உங்க பிள்ளையா இருந்தாலும் சரி, உங்க புருஷனா இருந்தாலும் சரி, இல்லை மாமியார், ஆல் the relatives எல்லாமே இருக்கட்டும். ஆனா இந்த உயிருக்கு யாருக்கு நீங்க மட்டுமே சொந்தம். இந்த கவலைகள் சொந்தம் கிடையாது. ஸோ நினைச்சீங்கன்னா எல்லாம் உங்களை விட்டு ஓடும். புரிஞ்சா? bodhidharma போய் கம்புட்டு அடிக்க கூட இல்லை, வச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. எல்லாம் கண்ணை திறந்து ராஜா பார்த்தாராம் bodhidharmaவை.
ஒன்றுமே இல்லையே அப்படின்னாராம். கவலை நீ ஒட்டிக்கிறது தான், அது ஒன்றும் உன்கிட்ட வந்து ஒட்டாது, தூக்கி போட்டு இதை நான் சாதிப்பேன்ட்டு போடா அப்படின்ட்டார் bodhidharma. அதுதான் பெரிய மனிதர்கள், குருமார்கள் இல்லையா, சூப்பர் குருமார்கள் அவங்கெல்லாம். என்ன அப்படி யாரையாவது ஒருத்தரை நினச்சி அவங்கள்ட்ட சொல்லி தூக்கி போட்டு போயிட்டீங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஒன் டூ எயிட்டு அது ஒரு குரு, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க, நோ கவலைகள். ஓகே, தூக்கி போட்டு கரெக்டாக பரம்பு ரெடியாக வச்சுருக்கேன், அடிச்சுவோம். ஓகே, அந்த கவலையை கவனிக்க கவனிக்க அது அப்படியே கரையும். நீங்கள் எவ்வளோ நேரம் தான் நினச்சிக்கிட்டே இருக்க முடியும்? இப்போ ஒரு காலகட்டத்தில் எவ்வளவோ ஒரு குழந்தை இறந்துருந்துருக்கலாம். அதை அப்போ நினச்சி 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 பார்த்தா ஒரு காலகட்டத்தில் அது மறந்துடும். அதானே அதானே இயற்கை இல்லையா? எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, அதெல்லாமே கூடவே இருக்கிறது இல்லை. அது ஒரு சமயத்தில் அப்படி வரும், அப்புறம் அது போயிடும், அவ்வளோதானே. கவனிக்க கவனிக்க அது போயிடும். அதுதான். Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. நோ கவலை, நோ கவலை, கவலை கவலை. ஓகே.